Hi friends, idli dosa appam எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியே நீங்கள் சட்னி வச்சு பார்க்குறீங்களா? இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக சொல்லித்தரேன், செஞ்சு பாருங்கள். அடுப்பில் வாணலி வச்சுக்கோங்க. வாணலி சூடானதும் அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு பொன்னிறமாக வந்ததும் அதில் ஒரு மூணு கொத்து கருவேப்பிலையை பிச்சு போடுங்க. கருவேப்பிலை பொரிஞ்சதும் இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் இதில் ஒரே ஒரு பெரிய தக்காளியை நீளமாக கீறி போட்டுக்கோங்க. தக்காளி வதங்குறதுக்காக நாம் இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை ஒரு டைம் நல்லா கிளறி விட்டு ஒரு மூடி வச்சு ஒரு நிமிஷத்துக்கு வேக விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி ஓரளவுக்கு வெந்ததும் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போது மிளகாய்த்தூள் அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போகட்டும். அடுப்பை சிம்லையே வச்சுக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கியாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆற வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஆறுனதும் இந்த பேஸ்ட் எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க வேண்டாம். இந்த மசாலா இருந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த தண்ணியை சேர்த்தாலே போதும். தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். என்னென்னா துருவி வச்ச தேங்காய். இந்த தேங்காயை இந்த பேஸ்ட்டு கூட சேர்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கே மணமாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும். கொஞ்சமாக சேர்த்தா போதும். சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிக்கோங்க. சில பேருக்கு இந்த மாதிரி கொர கொரப்பாக இருந்தால் தான் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க ஒரு தடவை அரைச்சாலே போதும். இல்லை இன்னும் கொஞ்சம் ஃபைன் பேஸ்ட்டாக வேணும் அப்படின்னா கூட ரெண்டு மூணு வாட்டி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுதான் அதோட கன்சிஸ்டன்சி. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது, சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை கண்டிப்பாக வீட்டில் இட்லி தோசை ஆப்பத்துக்கு செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி ஆப்பம் வந்து ரொம்ப பஃபியாக ரொம்ப சாஃப்டாக நல்லா மொறு மொறுன்னு வரணும் அப்படிங்கிற டிப்ஸும் சொல்லியிருக்கேன், பாருங்கள்.